நீ ஏன் வர? ஐயா சொல்லிட்டார், நீ ஏன் உள்ள வெளியே வர?
மகனுக்கு தான் சொல்றீங்களா? மகனுக்கு தான் சொல்றீங்களா?
மறுத்து தூங்கு, நீ ஜெயிக்கிற.
ஒட்டு கேட்கும் கருவி என் வீட்டிலேயே, நான் உட்கார்ந்த இடத்துல என் வீட்டிலேயே, என் பக்கத்தில், என் நாற்காலிக்கு பக்கத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவி.
ஜெயிக்கிற. வெளியே வந்து ஓட்டு கேட்கிறது என்பது அசிங்கமா இருக்குது. இருக்கும் தாய்மார்களுடைய ஓட்டு ஆண்களை விட பெண்களுடைய ஓட்டு அதிகம். நீங்கள் தான் மெஜாரிட்டி அம்மா. நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆளணும். நீங்கள் ஆள வேண்டும் என்று சொன்னால் இந்த ராமதாஸ் பேச்சை கேட்கணும். கேட்டால் நீ வாழ்வாய், உன் குடும்பம் வாழும், உன் மகள் வாழும், உன் பேத்தி படிக்கும், உன் பேரன் படிப்பார் என்று சொல்லி ராமதாஸ் என்னுடைய இந்த சுருக்கமான பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் சுரேஷை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. ரமேஷை பார்க்கவில்லை, ரமேஷை பார்க்கவில்லை. கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டத்துக்கு 2100 பேர் வந்தார்கள். அதையும் மிஞ்சுகிற அளவிற்கு இந்த கூட்டம். மாவட்ட தலைவர்கள் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். இன்னும் தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்துக்காக, வன்னியர்களுடைய முன்னேற்றத்துக்காக, இந்த ஊமை ஜனங்களுடைய முன்னேற்றத்துக்காக இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவக் கல்லூரி சென்னை மருத்துவக் கல்லூரி, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்.
இப்போ வருது பாரு.
அந்த கல்லூரியில் வெள்ளைக்காரன் காலத்தில் ஆரம்பித்து அந்த கல்லூரியிலே படித்துவிட்டு நான் தொழில் செய்தேன். அரசாங்க டாக்டராக 3 ஆண்டுகள், அதன் பிறகு தனியாராக தொடர்ந்து செய்தேன். ஆனால் இந்த மக்களுடைய வாழ்நிலையை பார்த்தபோது அதையெல்லாம் ஸ்டெத்தஸ்கோப்பை தூக்கி போட்டுவிட்டு இந்த மக்களுக்காக 5 நாள் மக்களை நான் வைத்தியம் பார்க்கிறேன். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு 2 நாள் ஊர் ஊராக போவேன். எனக்கு மதியான சாப்பாடு 5 மணிக்கு போடுவாங்க, ராத்திரி சாப்பாடு அதிகாலை 3 மணிக்கு போடுவாங்க. ஊர் ஊராக சுற்றினேன், தெரு தெருவாக போனேன்.
அப்படி விளக்கில்லாமல் போனேன், பஸ்ஸில் இடமில்லாமல் நின்று கொண்டே போனேன். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று சொல்வார்களே நம்முடைய ஐயப்பன் கோயிலுக்கு போயிடும். அது போன்று 96,000 கிராமங்களுக்கு என்னுடைய கால்கள் பயணம் செய்தது. 96,000. இதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக, இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஊமை ஜனங்களுக்காக, வாழ்விழந்த மக்களுக்காக, ஏமாற்றப்பட்ட மக்களுக்காக, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக. உங்களுக்காக இவ்வளவும் நான் போராடி 46 ஆண்டு காலமாக உங்களுக்காக நான் போராடி வந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்றை செய்திருந்தால் உங்களுக்கு இப்பொழுது நான் 10.5 10.5 10.5 10.5 கேட்க வேண்டியது. உங்களிடம் இருக்கின்ற விலை மதிக்க முடியாத வாக்கு ஒன்றே ஒன்று. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற 4 பேர் 5 ஓட்டு போட்டீங்கன்னா இந்த 10.5 10.5 நீங்கள் நாங்கள் கதற வேண்டியதே இல்லை. நம்மகிட்ட 40 எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், 40 எம்பிக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் 40 எம்எல்ஏக்கள் நம்மகிட்ட இருந்தால் இப்போ 5 பேர் தான் இருக்கோம். 40 எம்எல்ஏக்கள் இருந்தால் 10.5 யாரையும் போய் கேட்க வேண்டியது. ஆனால் அந்த 10.5 வாங்குவதற்கு உங்களிடம் இருக்கின்ற அரிய ஆயுதம், விலை மதிக்க முடியாத ஆயுதம், நீங்கள் வச்சிருக்கிற அந்த ஓட்டு. ஆனால் ஓட்டு பேசாதப்பா, ஊடகம் பேசாம இரு. விலை மதிக்க முடியாத அந்த ஓட்டு, அந்த ஓட்டை தேர்தல் நேரத்தில் காசு கொடுக்கும்போது நீங்கள் யார் யாருக்கோ கொடுக்கிறீர்கள். அவர்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள். இருந்திருந்தால் இந்த 10.5. ஆனால் இன்னைக்கு கொடுங்கய்யா கொடுங்கய்யா கொடுங்கய்யான்னு பிச்சைக்காரன் கேட்குற மாதிரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயா, நீங்கள் எங்கே வரைக்கும் போய் கேட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். கோட்டை வரைக்கும் போனேன், முதலமைச்சரை பார்த்தேன், மற்ற அமைச்சரை பார்த்தேன், அதிகாரிகளை பார்த்தேன். ஆனால் ஒன்றுமே பதில் சொல்லலை.
உங்களிடம் இருக்கின்ற இந்த வாக்கு வங்கி அதை உங்களுக்காக நீங்களே போட்டிருந்தால் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உங்களுடைய பெண்கள், பேத்திகள் எங்கோ போயிருப்பார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய சமுதாயத்தில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகம் யார் வந்திருக்கிறதுன்னு சொன்னால் நம்ம பெண்கள் தான். கலெக்டராக வந்திருக்குது, ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வந்திருக்குது. உங்கள் மாவட்டத்தில், மருங்கூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், இன்னொரு பையன் அவனும் வருவான் கலெக்டரா. அவன் கலெக்டராக வந்தால் ஒரு நாள் நான் கார் ஓட்டுறேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த கலெக்டர் பையனுக்கு கலெக்டர் ஆனால் நானே அவனுக்கு ஒரு நாள் கார் ஓட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். உங்கள் பிள்ளைகளெல்லாம் கலெக்டர் ஆகணும், பெரிய படிப்பாகணும், டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், அதுக்கு தானே நம்ம கேட்குறோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, சூர தேங்காய் ஒரு தேங்காயை உடைக்கும் போது இங்கே பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறீங்க, எப்படி உடைக்கிறாங்க? சுற்றி உடைக்கிறான், இவன் பொறுக்கிக்கிறான். இவன் வன்னியன் என்ன பண்ணுறான், வன்னியனுக்கு கிடைக்கிறது ஓடு, தேங்காய் ஓடு. அவன் போய் பொறுக்கிறான், தேங்காய் ஓடு இவனுக்கு கிடைக்கிறது. அவன் திங்கிறான், இவன் ஓட்டை பார்த்து ஓட்டை வச்சுன்னு ஓட்டை தின்ன முடியும். இது நிலைமை. அதனால உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் இந்த முறை ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐயா சொல்றவங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக ஓட்டு போடுவோம். எவ்வளவு காசு கொடுத்தாலும் நாங்கள் ஏமாற மாட்டோம். இந்த காசு 500, 1000, 2000 நாங்கள் எங்கள் வாழ்க்கையில பார்த்ததே இல்லையா? எங்கள் பிள்ளைகள் படிப்பு, என் பேத்தி, என் பேரன் படிப்பு தானே முக்கியம். நான் இவன் கூப்பிட்டான் 300 அங்கே போய் 2 மணி நேரம் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு இவன் கூப்பிட்றான், அடுத்தது இன்னொருத்தன் கூப்பிட்றான், 350 கொடுக்குறோன்னு கூப்பிட்றான், அங்கே ஓடி அதுக்கு இன்னொருத்தன் கூப்பிட்றான் 400 கொடுக்குறோம், அங்கே வாங்குறான். இதெல்லாம் ஒரு குழப்பம். ஒருடைய வீடு பத்தி எரியுது, ஒருடைய வீடு பத்தி எரியுது. அதை அணைக்க 2 சொம்பு 2 குடம் தண்ணி ஊற்றாம எவனோ காசு கொடுக்குறான்னு ஓடுறிய, அந்த காசு அவனுக்கு எப்படி வந்தது உனக்கு தெரியுமா? எப்படி வந்தது? அது ஓன் காசு தான். உனக்கு கொடுக்க வேண்டிய காசு மறுபடியும் உனக்கே கொடுக்குறான் லஞ்சமா. ஓட்டு ஒன்று போடுங்க.
ஒரு ஓட்டு ஒன்று போடுங்க, உங்களுக்கு நாமத்தை நல்லா சாத்துறேன். நான் ஓட்டு போட்டீங்கன்னா நாம சாத்துறோம், பட்டை நாமம், சாதாரண நாமம் இல்லை, பட்டையா நெத்தியில போடுவோம், மார்ல போடுவோம், பின்னால போடுவோம். என் பேச்சை ஏன் கேட்கல இவ்வளவு நாளா? நான் எந்த குற்றம் செய்யல. டாக்டர் தொழிலை விட்டுட்டு உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்ட 46 வருஷமா 96,000 கிராமங்கள், 96,000 கிராமங்கள்ல என் கால்கள் பட்டு சபரிமலைக்கு போகும்போது சொல்லுவாங்க, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை ஐயப்போ. 96,000 கிராமங்களுக்கு சென்று உங்களுக்காக போராடிய நான் இன்று இன்னும் இந்த முதுபெருங்குன்றத்திலே, விருத்தாசலத்திலே உங்களுக்காக வாதாடி கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்மிடம் 40 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால், 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால், இந்த என்எல்சிக்காரன் எப்படி பயப்படுவான், பயப்படுவான். ஐயோ ஐயோ, வாக்களிக்கிற கட்சியை வரான் வரான், கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு, இன்னும் 10 சேர்த்து கொடுத்துரு சேர்த்து கொடுத்துரு. இப்போ அங்கே போய் எவ்வளோ கூட்டம் போட்டோம், ஒன்றுமே நடக்கல. உங்களிடம் இருக்கிற அந்த ஆயுதம், ஓட்டு என்ற அந்த ஆயுதத்தை நீங்கள் ஏன் சரியாக பயன்படுத்த மாட்டீர்கள்? இவ்வளவு உழைச்ச, இவ்வளவு கஷ்டப்பட்டோம், 46 வருஷம், 96,000 கிராமங்கள், இரவு பகல காலையில கூழ் குடிச்சிட்டு எங்கேயாவது ஒரு பம்பு செட்டில் தண்ணி இருக்கும், அதில் போய் அந்த கூழை கரைச்சி குடிச்சிட்டு என்னுடைய பயணத்தை மேற்கொள்ளும். மதியான சாப்பாட்டை 5 மணிக்கு போடுறோம், 5 மணி சாப்பாட்டை அதிகாலை 3 மணிக்கு கோழி கூவுத அந்த நேரத்தில் போடுவோம். அவ்வளோ பசி. உங்களுக்காக பசியை அடக்கிக் கொண்டேன், உங்களுக்காக இவ்வளவு செய்தேன். இதையெல்லாம் விட்டு விட்டு யார் எங்கிட்ட கேடு கெட்டு போறான் என்ன, நாம வாழ்வோம், நாம பிழைப்போம், நாம டாக்டர் தொழில் செய்து வாரி கொட்டுவோம், எவனா எப்படியா போய் போவான், இந்த ஜாதியை உருப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்திருக்கலாம் இல்லையா? இருந்தேனா இல்லையே. அப்ப நீங்க எனக்கு ஆதரவாக நீங்கள் ஒரே ஒரு ஓட்டை போட்டிருக்கலாம் இல்லையா? அந்த 2000 உங்களுக்கு கொடுக்குறோம், 1000 2000 அது ஒரு தடவை கொடுக்குறோம், மறுபடியும் தான் வரோம், மறுபடியும் தான் வரோம், மறுபடியும் தான் வரோம். பொய் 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 பொய், பை நிறைய பொய்யை சொல்லி பொன்னான வாக்குகளை, உங்க பொன்னான வாக்குகளை எங்களுக்கு போடுங்கன்னு இனி இது நடக்கக்கூடாது. ஏன் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கஷ்டப்பட்டு சுரேஷ் கூட்டியிருக்கிறார்? நமக்கெல்லாம் மான உணர்ச்சி அதிகம், மான உணர்ச்சி அதிகம். அந்த மான உணர்வை இந்த தேர்தலிலே, வரும் தேர்தலிலே நாம் காட்ட வேண்டும், நாம் காட்ட வேண்டும். நம்மிடம் பணம் இல்லை உங்களுக்கு கொடுப்பதற்கு. எல்லா பணமும் ஆண்டவர்கள்கிட்டே போயிடுது. ஆண்டவர்கள்னா பெருமாள் நினைச்சீங்களா? பெருமாள் இல்லை, ஆட்சி பண்றாங்க. தான் கடவுள், காசை தான் கடவுள்னா, காசு கடவுள்னு சொல்லிட்டு இந்த ஏழை ஜனங்களுக்கு, ஊமை ஜனங்களுக்கு காசை கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிக்கிறான், ஓட்டை வாங்கிக்கிறான். அதனால இனி அது நடக்கக்கூடாது. ஒரே ஒரு தரம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தரம் ஒரு ஓட்டை போடுறதுல உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு? மானமும் ரோஷமும் உள்ள சமுதாயம் இந்த சமுதாயம். தேர்தல் நேரத்தில் அது எல்லாமே போய்விடுது. மானமும் இல்லை, ரோஷமும் இல்லை, வெட்கமும் இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு காசை தான், அவன் கொடுக்குற காசை தான் முக்கியம்னு சொன்னால் உன் பிள்ளை படிக்காது, உன் பேரன் டாக்டர் ஆக முடியாது, உன் பேத்தி கலெக்டராக முடியாது. இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து, தாய்மார்களே எண்ணி பார்த்து, உங்க காலம் முடிஞ்சு போச்சு. உன் மக அல்ல ஒரு பேத்தியினுடைய காலம், எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், ஒளிமயமான காலமாக இருக்கணும். நீங்க இருட்டில் வாழ்ந்தீங்க, அவங்க நல்ல வெளிச்சத்தில் வாழணும். அதுக்காகத்தான் நான் 87 வயசு வரப்போகுது. உங்களுக்காக கத்திக் கொண்டிருக்கிறேன். நான் பேசலை, கத்துறேன் கத்துறேன். உங்கள் காதுகளுக்கு, உங்கள் செவிகளுக்கு கேட்கும்படியாக கத்துகிறேன். அதனால நீங்கள் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் யார் நிற்கிறாங்களோ அவங்க ஓட்டுக்கிட்டு கேட்கக்கூடாது, காசு கீசு கொடுக்கக்கூடாது, தெருவுக்கு வந்து ஓட்டு போடுங்க மாம்பழத்தில் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்? தாய்மார்கள், நீ ஏன் வர, ஐயா சொல்லிட்டார், நீ ஏன் உள்ள வெளியே வர, வீட்டில் போய் படுத்து தூங்கு, நீ ஜெயிக்கிற.
நீ ஜெயிக்கிற, வெளியே வந்து ஓட்டு கேட்கறது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னு தாய்மார்கள் சொல்லணும். தாய்மார்களுடைய ஓட்டு ஆண்களை விட பெண்களுடைய ஓட்டு அதிகம். நீங்களெல்லாம் மெஜாரிட்டி அம்மா, நாங்கள் ஆண்களாகிய நாங்கள் மைனாரிட்டி. மெஜாரிட்டி நீங்கள் நினைச்சா எதையும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும். அதனாலே இதை உங்களுக்கு சொல்லி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆளணும். நீங்கள் ஆள வேண்டும் என்று சொன்னால் இந்த ராமதாஸ் பேச்சை கேட்கணும். கேட்டால் நீ வாழ்வாய், உன் குடும்பம் வாழும், உன் மகள் வாழும், உன் பேத்தி படிக்கும், உன் பேரன் படிப்பான் என்று கூறி என்னுடைய இந்த சுருக்கமான பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் சுரேஷ பாராட்ட வார்த்தைகளே இல்லை. இன்னொரு முறை அவருக்கு ஆதரவாக அவர் வாழ்க என்று கைதட்டுங்கள். இன்னொரு முறை கைதட்டுங்கள். சிங்கமெல்லாம் எங்க நம்ம குட்டிகள் எங்க போயிடுது, ஒரு குட்டி கூட இல்லையே அப்படின்ட்டு அதற்கு ஒரு சிங்கம், கிழ சிங்கம் எல்லாம் அந்த கூட்டத்தை பார்த்து சுரேஷ் கூட்டம் போயிட்டார் எல்லாரையும், எல்லா சிங்கங்களும். ஆமாம், இளம் சிங்கங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் சமீபத்தில் பார்க்கவில்லை. சமீபத்தில் பார்க்கவில்லை. கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டத்துக்கு 2800 பேர் வந்தார்கள். அதையும் மிஞ்சுகிற அளவிற்கு இந்த கூட்டம். அந்த வகையில் மாவட்ட செயலாளர்களுக்கு நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். இன்னும் இன்று தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்துக்காக, வன்னியர்களுடைய முன்னேற்றத்துக்காக, இந்த ஊமை ஜனங்களுடைய முன்னேற்றத்துக்காக இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவக் கல்லூரி சென்னை மருத்துவக் கல்லூரி, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். அந்த கல்லூரியில் வெள்ளைக்காரங்காலத்தில் ஆரம்பித்து அந்த கல்லூரியிலே படித்துவிட்டு நான் தொழில் செய்தேன்.
அரசாங்க டாக்டராக 3 ஆண்டுகள், அதன் பிறகு தனியாராக தொடர்ந்து செய்தேன். ஆனால் இந்த மக்களுடைய வாழ்நிலையை பார்த்தபோது அதையெல்லாம் ஸ்டெத்தஸ்கோப்பை தூக்கி போட்டுவிட்டு இந்த மக்களுக்காக 5 நாள் மக்களை வைத்தியம் பார்த்தேன். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு 2 நாள் ஊர் ஊராக போனேன். எனக்கு மதியான சாப்பாடு 5 மணிக்கு போடுவாங்க, ராத்திரி சாப்பாடு அதிகாலை 3 மணிக்கு போடுவாங்க. ஊர் ஊராக சுற்றினேன், தெரு தெருவாக போனேன். அப்படி விளக்கில்லாமல் போனேன், பஸ்ஸில் இடமில்லாமல் நின்று கொண்டே போனேன். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று சொல்வார்களே நம்முடைய ஐயப்பன் கோயிலுக்கு போயிடும். அதுபோன்று 96,000 கிராமங்களுக்கு என்னுடைய கால்கள் பயணம் செய்தது. 96,000. இதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக, இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஊமை ஜனங்களுக்காக, வாழ்விழந்த மக்களுக்காக.